வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞான சித்தர் திருவள்ளுவர் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் மாநகரில் வாழ்ந்து மறைந்த தயவு சபாபதி சாமிகள் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். அவங்க வந்து 1892ஆம் வருஷம் திண்டுக்கல்லில் பிறந்தவங்க. ரொம்ப அற்புதமான ஞானி. அவங்க சன்மார்க்கி, அவங்க வள்ளலாரோட வழியில் வந்தவங்க. அவங்க வீட்டிலேயே ஞான கோட்டம் அப்படின்னு ஒன்று அமைச்சு அங்கே நடராஜர் சிலையும் வெள்ளை விநாயகர் சிலையும் பிரதிஷ்டை பண்ணி அங்கே பூஜை பண்ணுவாங்க. அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய நோய்கள் தீர்த்து நன்மை அடைஞ்சனால அவரை பார்க்க நாட்கள் நாட்கள் மக்கள் அதிகமாக வந்தாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்கள வீட்டில் வந்து வர்றவங்கள வந்து சந்திச்சிருக்காங்க. அவங்க அனைத்து மத நூல்களையும் கற்று தேர்ந்தவங்க. அவங்க சன்மார்க்கிங்கிறதுனால அவங்க எல்லா மத நூல்களையும் கற்று தேர்ந்து ஜீவகாருண்யம் வாழ்ந்திருக்காங்க. அவங்க நோக்கம் வந்து அன்னதானம் செய்கிறது, சமதர்மத்தை ஏற்படுத்துறது. அந்த காலத்தில் ரெண்டாவது உலக போகிறப்ப அரசாங்க ஊழியர்களும் சரி வெள்ளைக்காரங்களும் சரி 10 நாள் கழித்து என்ன நடக்க போகுது, இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத வந்து இவங்கள்ட்ட வந்து கேட்பாங்களாம். இவங்க சில நேரம் வாயால் சொல்லுவாங்களாம், சில நேரம் கையை காட்டினாங்கன்னா அந்த கையில் வந்து திரை மாதிரி அங்கே நடக்க போகிறது வந்து தெரியுமா. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஞானி இவங்க. வெள்ளிக்கிழமை தினங்களில் இவங்க வந்து மக்களை சந்திச்சிருக்காங்க. அந்த வெள்ளிக்கிழமை வந்து இவங்களை சந்திக்க மக்கள் நிறைய வருவாங்களாம். அங்கே வர்றவங்களுக்கு வந்து உபதேசம் செய்வாங்க, இது எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான உபதேசம் செய்வாங்க. அதே மாதிரி அவங்களோட சீடர் தயவு சரணானந்தா சாமிகள், அவங்க வந்து ரொம்ப அற்புதமான ஞானி. அவங்க வந்து இப்போ ஒரு 19 வருஷம் முன்னாடி தான் ஜீவசமாதி அடைஞ்சாங்க. அவங்க வந்து அவங்க கூட 25 வருஷம் தங்கியிருந்திருக்காங்க. அவங்க கூட இருந்து சந்திச்சிருக்காங்க. 70 வருடங்களுக்கு முன்னாடியே தைப்பூசத்துக்கு அன்னதானத்தை துவக்கி வச்ச பெருமை வந்து திண்டுக்கல்ல சபாபதி சாமிகளை தேரும். அதிலிருந்து இப்போ வரைக்கும் அன்னதானம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒரு தைப்பூசத்துக்கும். அவர் 1959ஆம் ஆண்டு ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க. அவங்க ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னாக்கும், திண்டுக்கல்லேருந்து பழனி போகிற ரூட்டில் முருகபவனம் தாண்டி சபாபதி நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜீவசமாதி இருக்குது. இவர் ஜீவசமாதி அடைஞ்சப்ப தொடர்ந்து 40 நாள் வந்து சரணானந்த சாமிகள் வந்து அந்த மண்டல பூஜை பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வருஷ வருஷம் குரு பூஜை வந்து மிக சிறந்த முறையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. யாராவது திண்டுக்கல் வந்தீங்கன்னா சபாபதி சாமிகளோட ஜீவசமாதி தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் பெறுங்க. வாழ்க வளமுடன்.